கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம எவோ வாலெட் தான் ஸ்பின் பண்ண போகிறோம். எவோ வாலெட்டில் வந்து ரெண்டு கன் ஸ்கின் எடுக்கணும். ஸோ பேராப்பல்லும் அடுத்து உட்பிகர் நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சு டைமண்ட் இருக்குது. ஸோ அந்த டைமண்டை தான் கறியாக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு போயிட்டு ஸ்பின் பண்ணுவோம், திரும்ப வந்துடும்.
கேரக்டர் கேரக்டர் சேஞ்ச் பண்ணி கேரக்டர் சேஞ்ச் பண்ணியா?
ஓகே, போயிட்டு அந்த கேரக்டர் வைக்கலாம், பொண்ணு கேரக்டர் வைக்கலாமா?
Don't trust Mira.
அடாம் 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 வேணாம் வேணாம் வேணாம். நம்மளால அடாம் இருக்கிறப்ப எதுக்கு?
ஓகே,
முதல் மனிதன் இன் ஃப்ரீ ஃபயர் கருப்பாவையா அந்த ஸ்கின் ஸ்கின் கலரை.
பொண்ணு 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 பார்த்து பார்த்து பொண்ணே தான்.
ஒன்று தானா? ஓகே, இப்போ அப்படியே கிளியர் கேட்ச் போயிடும்.
மோகன் புரோக்கு பொண்ணுதான்.
கிளியர் கேட்ச் எங்கேயா பண்ணுறது இது? ஓகே, இது இதானே
நீ என்ன பண்ணுனாலும் அவன் உன்கிட்ட இருக்கிற நாலாயிரம் டைமரை புடிங்கிட்டு தான் விட போறான்.
பரவாயில்லவா? ஏ லக்கி இருக்கு என்கிட்ட. இப்போ அடிக்கிறத மட்டும் பாருங்க, சரியா?
ஓகே
ஃபர்ஸ்ட்டு கோல்டு ராயல்
எதை அடிக்கிற?
ஓகே கைஸ், பார்க்கலாம்.
இல்லை, தூக்கிட்டு இருக்கிறான். வெப்பன் ராயல்லேருந்து ஸ்பின் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒரு பத்து ஐடி ஐடி ஓனர் வந்து கதற போகிறான். ஸோ பார்க்க தான் போகிறீங்க.
லைவ்ல தான் இருக்கும். அவரும் இப்ப வந்து அப்படி கதறாருங்கிறத காட்ட போறோம் உண்மையாக.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பின் வந்து சிங்கிளாக போட்டுரும். கொடுத்துருவானா? ஓகே
அருமை ப்ரோ.
கொடு. ஐயோ பக்கம் போயிடுச்சு.
மேப்பு கொடுத்துருக்காங்க கைஸ்
இப்படி டச் பண்ணுறேன், கொடுத்தா போதும்.
நமக்கு.
டக் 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 டக்குன்னு ஸ்பின் பண்ணுவோம். கொடு. பிக்கிற பிக்கிற. ஆ இது எப்படி போகுது?
அவ்வளவுதான். சூப்பர்.
ஷூட்டிங்க. ஓகே, கவலைப்படாத கவலைப்படாத.
இன்னும் நாய செருப்பா
முத்து குத்துற உட்பிக்கர் உட்பிக்கர் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
லவடிக்க பால் ஜெரினா சோல் தான் கன்ஃபார்ம்.
சரி, கவலைப்படாத.
ஆபாசம் தான் இருப்போம் நண்பர்களே.
உனக்காக நான் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிற. ஓகே, இந்த டைம் எடுத்து கொடுத்துட்றேன் பாரு. கட்சிச்சு பாரு.
பார்க்கலாம் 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 கைஸ்.
பேரப்பல் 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 போச்சு.
இந்த வாட்டி எடுக்கலன்னா
ஸோ இதை இந்த ஸ்பின் இந்த ஸ்பின்ல நம்மளுக்கு கண்டிப்பாக கேரண்டி கிடைக்கும்.
கைஸ் இந்த
திருப்பணும் ஒரு பன்னெண்டாயிரம் போட்டு.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஏ கேரண்டி கிடைக்கிறது கேரண்டி கிடைக்கிறது முக்கியம் இல்லை, அது உளுந்தவே உழக்கூடாது, வேற உழணும், அவ்வளோதான்.
எப்படி இருந்தாலும் ஆயிரம் டைமண்டுக்கு ஒரு கன் ஸ்கின்னு.
இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று கிடைக்கணும்.
பரவாயில்ல கைஸ், அதை வச்சு ஈவோ மேக்ஸ் படிக்கலாம். ஏ ஹே ஹே ஹே.
ஓகே, ஆரம்பிக்கலாம்.
அதுக்கு என்ன பண்ண போறானோ?
சரி சரி போடு. உட்பிக்கிறேன் சொன்னனா இல்லையா? கையில இருந்தா கிடைச்சதுன்னு சொல்லிட்டு உட்பிக்கிறேன்.
அதுதான் ஃப்ளூட்ல வந்துருச்சு.
லூக்லியா ஒன்னா உளுந்துரும், ஒன்றும் இல்லை.
ஓகே கைஸ், ஆயிரம் டைமண்டுக்கு ஒரு உட்பக்கர் கிடைச்சிருக்கு.
இப்போ என்ன மூணாயிரம் டைமண்டை பத்தியா சேவ் பண்ணியிருக்கேன் டைமண்டை திருப்புனையில போட்டு.
ஆஹா.
அது எப்படி இருந்தாலும் இப்போ புடுங்கிட்டு தான் விட்டுருவாங்க நம்ம கிட்ட இருந்து, தெரிஞ்சு போச்சு
ஓகே, இந்த இதில் தான் கேட்டு மூணாயிரம் டைமண்ட் புடுங்காம இருந்தா சரி.
கைஸ். நெக்ஸ்ட் இப்போ பாராப்பல்.
பேரப்பல் பேரப்பல் ஒரே இப்போ கொடுத்துடணுமா?
மாட்டுறான். சில பேருக்கு மட்டும் கம்மி டைம்ல கிடைக்குதியா, சில பேருக்கு மட்டும்.
நக்கு. கர்-
நம்மளுக்கு தான் ஏன் கொடுக்குறான்.
அது வேற யாரும் கிடையாது, நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க பாரு, ஒன்பது டைமண்ட்லயே விழுந்துட்டு ப்ரோ.
ம். அது அவங்களுக்கு இருக்கிற லக்கி ஏரியா கன்னை மாத்தலாம்.
எப்படிங்க
பேரப்பாலுக்கு எங்க இருக்கு?
parafal மேலேயே இருக்கும் பாரு.
பேரப்பாலுக்கு வந்து பாட்டு ஸ்கின்னை வச்சு எக்யூப் பண்ணி எக்யூப் பண்ணிட்டு பாட்டு ஸ்கின் வச்சுப்போம்.
கையில வச்சுக்கணும்.
கையில் வைக்க முடியாதுயா. ம் இப்போ போயிட்டு இப்போ போயிட்டு ஸ்பின் பண்ணணும். ஓகே, பேரப்பால்
அப்ப அவனுக்கு எப்படி தெரியும் நம்ம கன்னு கலர் இல்லாம இருக்குன்னு?
தெரியும். ம் உங்கள்கிட்ட பேராப்பல் பாரு ஸ்கின் இல்லைன்னு தெரியும். இப்போ இப்போ நான் பண்ணுவேன், இப்போ ஸ்பின் வேணா பேராப்பலை கொடுத்துருவான் பாரு.
சேதியா?
இப்போ இந்த ஸ்பின்ல கிடைக்கும் பாரு.
அவன் நினைச்சா நம்ம வாலெட் உள்ளே வந்து பார்க்கலாம் யார் யார் என்னென்ன கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னு.
யோ ஏ இது ஒரு டைலாக் போட்டு கிடைக்கும்னு பார்த்தேன், கிடைக்கல.
ஒண்ணுமே இல்ல.
சரி பண்ணுவோம் பாப்பா. இது ஒரு பத்து பத்து போட்டு ஸ்பின் பண்ணுவோம். பேராப்பல்
கேரண்டி ஸ்பின் வர வரைக்கும் உன்னை சுத்த விடுவான். அதுக்கப்புறம் தூக்கி ஃபார்மஸ கொடுப்பான்.
ஃபேமஸை கொடுக்கக்கூடாது. யோ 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 பேராப்பல் சொல்லியா கொடுக்காம போயிரு போறேன்.
ஐயோ வாய வச்சுன்னு கம்முனியா.
அப்புறம் பேராப்பல் சொல்லியா.
இ- கீழே உள்ளது அதுக்கப்புறம் மேல போகும், அதுக்கப்புறம் அந்த
ம்
யோ பேரப்பிள் வேணுமா?
லெஃப்ட் சைடு, அதுக்கப்புறம் தான் ரைட் சைடு வரும்.
அதான் கொஞ்சம் இதா இருக்கு.
ஏய் போடு, பேராப்பல் கிடைச்சிட்டு பாருடா. ஏய் சொன்னனா இல்லையா?
யோ அது கேரண்டி சொல்லு, கேரண்டி சொல்லு.
கே சொன்னனா இல்லையா கிடைச்சிடணும். கேரண்டி ஸ்பின்னா? ஏய் கேரண்டி ஸ்பின்னாலாம் இல்ல, முப்பத்தி எட்டு தான். இன்னும் நம்ம ஸ்பின் பண்ணிருக்கணும் ஒரு ஸ்பின்னு கிட்ட கிடைச்சிச்சா இல்ல? அது பாரு ஃபர்ஸ்ட் இதுலயே கொடுத்துருக்கான்.
Yes guys, still we got parafal guys.
first பத்து இல்லையா? நம்ம கையில இருந்தா எல்லாமே லக்கு தான்.
இப்ப மீதம் இருக்கிற ரெண்டாயிரம் டைமண்ட என்ன பண்ண போறீங்க?
கால்குலேட் பண்ணலாமா நீ?
சொல்லுப்பா ஐடி ஓனரே.
ஏ இப்ப நாலு கண்டு இருக்கா? அப்ப நாலு கண்டு எது வந்தாலும் டோக்கன் தருவாங்கல்ல?
ஆமா,
அப்ப அதுக்கே சுத்து,
அதுக்கு பாக்ஸ் ஓன் பண்ணிடலாமே பேசாம.
இது இது
அதை வச்சு மேக்ஸ் பண்ணிப்போம்.
அதுக்கு பாக்ஸ் ஓன் பண்ண.
யூனிவர்சல் டோக்கனா இருக்குமா எப்படி இருக்கும்?
ஏ பாக்ஸ் ஓன் பண்றது பெட்டரா ஸ்பின் பண்றது பெட்டரா?
ரெண்டுமே சரி சரி நான் ஒரு லேசா எடுத்து
யோ அண்ணாமலை
எப் எப்படி இருந்தாலும் காசு திருடதான் போறாங்க.
எப்படி இல்ல பாக்ஸ் ஓன் பண்ணா அதிக டோக்கன் கிடைக்குமா இல்ல இதுல நூறு டோக்கன் தான் கிடைக்கும்?
எது பண்ணா என்ன?
ஓகே.
இப்போதைக்கு அந்த ரெண்டாயிரம் டைமண்ட் அப்படியே வச்சுப்போம். ஆஹ் இப்ப இதோட இந்த வந்து இந்த இத இந்த டாபிக் அப்படியே கட் அவுட் பண்ணிப்போம்.
சரியா? இது
அவ்வளவுதான் விட்டுரு.
இது ஒரு ரெண்டு ஸ்பின் போடலாமா? கிடைக்கலான்னு பார்ப்போம்.
வேணாம் வேணாம்.
ஏய் ஒன்பது டைமண்ட் தானே போடலாம் ஒரு ரெண்டு ஸ்பின்னு.
டேய்,
அதுக்கு அந்த அது கிடைச்சா லக்கு, இல்லைன்னா நக்கு.
ஐயோ
பத்தா பாக்கியா பலாயிரம்.
இப்ப நக்கு கைஸ்,
லாஸ்ட் ஸ்பின்.
கிடைச்சா லக்கு, இல்லைன்னா நக்கு.
ஐயோ போச்சு, இதுக்கு மேல தரமாட்டாரு.
ஆ லட்சி அவ்வளவுதான்.
முடிஞ்சிச்சு. ஓகே, நெக்ஸ்ட் ஈவெண்ட்ல வந்து சந்திப்போம் கைஸ். பை. நெக்ஸ்ட் ஈவெண்ட்ல தரமான ஈவெண்ட்ல வரேன்.